ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்துடைய அடுத்த பகுதியை இன்றைய தினம் சிந்திக்கலாம். சுரத மன்னனுக்கும் சமாதி என்கிற வைசியனுக்கும் சுமேத முனிவர் நேற்றைய தினம் அம்பிகையுடைய பெருமைகளை எல்லாம் சொன்னார் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, இப்பேற்பட்ட பெருமை உடைய அந்த அம்பிகையை நாங்கள் எப்படி ஆராதனை செய்ய வேண்டும், மந்திரம் ஓமம் செய்தல் இந்த விதிமுறைகளை எல்லாம் எங்களுக்கு சொல்ல வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளுகிறார்கள். அதனால் சுமேத முனிவர் இன்றைய தினம் அந்த navarathri pooja முறையை எப்படி செய்ய வேணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறார். ஒவ்வொன்றா சொல்கிறார். அப்பா, இந்த தேவி பூஜை செய்கிறவன் முன் வேளையிலேயே முறைப்படி நீராடி வெள்ளை ஆடை உடுத்தி நித்திய கர்மங்களை முடித்து கொண்டு தன்னுடைய வீட்டை பசுவின் கோமியத்தினாலே நன்றாக சுத்தம் செய்த இடத்திலே தூய்மையான ஒரு ஆசனத்திலே அமர்ந்து மூன்று முறை ஆச்சமித்து தனது சக்திக்கேற்ற வகையிலே பூஜை பொருட்களை சேகரித்து தன் அருகிலே வைத்து கொள்ள வேணும். அதுக்கப்புறம் பிராணாயாமம் செய்து திதி, வாரம், நட்சத்திரம் ஆகியவற்றை குறிப்பதாகிய சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் ஐம்பூத சுத்திகளை செய்ய வேண்டும். அது முடிஞ்சதும் பொருள் சுத்திக்காக மந்திர தீர்த்தத்தினாலே புரோக்ஷிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நியாசங்களை விதிமுறையாக செய்து நல்லதொரு தாம்பாரத்தட்டிலே வெண்மையான சந்தனத்தினாலே முதலிலே அறுகோணம், அதற்கு வெளியிலே அஷ்டகோணமும், அந்த கோணங்களில் நவாக்ஷர மந்திரங்களுடைய பீஜாட்சரங்களை எழுதி எந்திர பிரதிஷ்டை செய்து வேத விதிப்படி மந்திரங்களினாலே அர்ச்சிக்க வேண்டும். ஆகம விதிப்படியும் பூஜிக்கலாம். இவ்விதமாக பூஜித்த பிறகு நவாக்ஷர மந்திரத்தை தியானிக்க வேண்டும். ஜபத்திலே பத்தில் ஓர் அம்சம் ஹோமமும், ஒரு ஹோமத்துக்கு பத்து தர்ப்பணமும், பத்து ஹோமத்திற்கு ஒரு பிராமண போஜனமும் செய்விக்க வேண்டும். ஜப ஹோமங்கள் செய்த பிறகு தேவியுடைய சரிதைகளிலே ஒரு மூன்று சரிதங்களையாவது அவசியம் பாராயணம் செய்ய வேண்டும். பராசக்தி பூஜையை முயற்சியோடும் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் செய்ய வேண்டும். மிகவும் உன்னதமடைய விரும்புகிறவன் நவராத்திரியிலே உபவாசம் விதிமுறைப்படி முக்கியமாக இருக்க வேண்டும். navarathri pooja விதியிலே கூறப்படும் ஹோமத்திலே மந்திர ஜபத்தோடு சர்க்கரை, நெய், தேன் கலந்த பாயாசத்தை உபயோகிக்கணும். அதற்கு பயன்படும் இலைகளும் மலர்களையும் பற்றி கூறுகிறேன். நிர்மலமான வில்வ இலைகள், செவ்வலரி மலர்கள், சர்க்கரையோடு கலந்த எள் இவைகளெல்லாம் அர்ச்சனைக்கு உரியவை. navarathri ஆகிய ஒன்பது நாட்களிலே அஷ்டமி திதியும் நவமி திதியும் சிறந்தது. இவை போலவே சதுர்த்தசி திதியும் சிறந்ததாக விளங்குகிறது. இந்த பூஜையிலே பிராமண போஜனத்தையும் நன்றாக செய்வித்தல் வேண்டும். இவ்விதம் செய்யப்பட்டால் தரித்திரன் தனவானாகிறான், வியாதி உடையவன் வியாதி நீங்க பெறுகிறான், ஆரோக்கியசாலியாகவும் ஆகிறான், குழந்தை பேரற்றவன் தன் சொற்படி நடக்கத்தக்க நல்ல மக்கட்பேறு பெறுகிறான், பகை உள்ளவன் பகை அற்றவனாகிறான். கல்வி அறிவு அற்றவன் எதையும் தெளிவாக உணரக்கூடிய கல்விமானாகவும் ஆகிறார்கள் என்பதிலே ஐயமே கிடையாது. இந்த navarathri விரதத்தை பக்தியோடு செய்வார்களானால் உலக காரணியான தேவியினுடைய அருள் நலத்தினால் சகல சுகங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறார். புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷத்திலே வரும் navarathri pooja காலத்திலே சண்டிகாதேவிக்குரிய பூஜைக்கான இடத்தை நிச்சயித்து கொள்ள வேண்டும். அதில் விதிப்படி மண்டபம் அமைத்து வேதமந்திர விதிமுறைப்படி கலசத்தை ஸ்தாபிக்க வேண்டும். அதன் மீது எந்திரத்தை வைத்து அந்த கலசத்தை சுற்றிலும் எவை ஆகிய தானியத்தை பரப்ப வேண்டும். அதன் பிறகு மலர் மாலை முதலியவற்றிலால் அலங்கரித்து தூபதீபாதி உபசாரங்களாலே மூன்று காலங்களும் பூஜிக்க வேண்டும். தூபதீப நைவேத்தியங்களை படைத்து கீதவாத்திய இசையோடு கலந்த ஸ்தோத்திர முறைகளோடு விழாக்களும் சிறப்பாக நடத்த வேண்டும். இவற்றிற்காக செலவு செய்வதிலே கருமித்தனம் கூடாது. இவை தவிர கன்னியருக்கு மனோரம்யமான தைலம், சந்தனம், புஷ்பம், ஆபரணம், ஆடைகள் முதலியவற்றை அவர்கள் மகிழும்படியான உபசாரங்களோடு மனப்பூர்வமாக கொடுக்க வேண்டும். அதாவது கன்னியா பூஜையை பற்றி சொல்றார். நவமி பூஜை முடிந்தவுடன் விஜயதசமி அன்று பிராமண போஜனம் செய்வித்து தேவி பாகவத பாராயணம் செய்வித்தல் வேண்டும். இந்த navarathri விரதத்தை கற்புக்கரசியான சுமங்கலியாவது விதவையாவது பக்தியுடன் முறை தவறாது செய்தால் இம்மையிலே அவள் விரும்பிய சுகங்களையும் அனுபவித்து தன் உடலின் கால முடிவிலே பரமபதத்தையும் அடையலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் மாத்திரம்தான் navarathri செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. கணவனை இழந்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் செய்யலாங்கிறது இந்த இடத்துல நமக்கு தெரிகிறது. இந்த விரதம் சகல செல்வங்களையும் கொடுக்கும். விரதங்களிலேயே navarathri விரதம்தான் சிறந்தது. அரசனே, நீ இந்த சண்டிகாதேவியுடைய விரதத்தை முறைப்படி கடைபிடித்து தேவியை பூஜித்தால் பகைவர்களை வென்று அரசியல் பாக்கியத்தை அடைவாய். உடலினால் பெற வேண்டிய சகல சுகபோகங்களையும் அனுபவித்து குழந்தைகளோடும் நண்பர்களோடும் மனைவியோடும் குறைவின்றி திருப்தியோடு வாழலாம். அரசனே, இதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு சுமேத முனிவர் சொல்றார். பிறகு அவர் சுரத மன்னனுடைய நண்பனான வணிகனை நோக்கி சொல்றார். வைசியனே, மகாமாயையுடைய தன்மை வடிவான தேவியை நீயும் வழிபடு. அதனால் உன் வீட்டிலே உள்ளவர்களெல்லாம் உன்னை மிகவும் உன்னதமாக கொண்டாடுவார்கள். இந்த சம்சாரத்தில் அனுபவிக்க வேண்டியவற்றையெல்லாம் அனுபவித்து மறுமையில் மகா பரமானந்தமான தேவியுடைய திருவடிகளை அடைவாய். எவர் தேவியை வில்வம், அலரி, தாமரை, செண்பகம் போன்ற நல்ல இலை மலர்களால் வேதங்களில் கூறியுள்ளபடி மந்திரங்களால் அர்ச்சிக்கின்றனரோ அவர்கள் இன்மையில் சகல சுகங்களையும் அனுபவித்து தேவியிடம் உண்மையான பக்தியோடு சகலரும் போற்ற மகா அறிஞர்களாகவும் அரசியல் உன்னதர்களாகவும் திகழ்வார்கள் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டதும் அவர்கள் இருவரும் ரொம்ப சந்தோஷம் அடைகிறார்கள். அதோடு அம்முனிவரை வணங்கி, சுவாமி, எங்களுக்கு அம்பிகையுடைய நவாக்ஷர மந்திரத்தை எங்களுக்கு உபதேசம் செய்ய வேணும்னு பிரார்த்தனை செய்கிறார்கள். முனிவர்களும் அவர்கள் மீது இரக்கப்பட்டு அந்த மகா மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசம் பண்றார். அதை பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு புண்ணிய நதிக்கரையை அடைகிறார்கள். அங்கே ஏகாந்தமான ஓர் இடத்திலே அமர்ந்து நிலையான சிந்தனையோடு தேவியுடைய நவாக்ஷர மந்திரத்தை ஜபித்தும் அம்பிகையுடைய மூன்று சரிதங்களையும் பாராயணம் செய்து கொண்டும் ஒரு மாதம் அப்படியே கழித்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு திருப்தி உண்டாவதை உணர்கிறார்கள். மூன்று வருஷங்கள் வரை ஜபத்தியானம் கடும் தவமாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ அம்பாள் அவர்களுடைய கனவிலே தரிசனம் கொடுக்கிறார். கனவுல தரிசனம் கொடுத்ததும் கண்களை திறந்து பார்க்கிறார்கள். நேரில் அம்பாளுடைய தரிசனம் கிடைக்கல. உடனே என்ன பண்ணுறாங்க, மீண்டும் அம்பிகையை கண்டே நேர்லையும் அம்பாளை அவசியம் பார்த்தே ஆகணுங்கிற வைராக்கியத்தோடு தவத்தை தொடருகிறார்கள். அப்பயும் அம்பாள் காட்சி கொடுக்கல. உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு முக்கோண குண்டம் அமைத்து அதிலே அக்னியை மூட்டி அந்த வெள்வி தீயிலே தம் உடல் உறுப்புகளை எல்லாம் கண்டம் கண்டமாக அறுத்து அம்பிகையை கண்டே தீருவதுன்னு ஆகுதியாக கொடுத்து உதிரத்தை நெய்யாக பொழிந்து ஓமம் செய்கிறார்கள். உடனே அம்பாள் காட்சி கொடுத்து சுரத மன்னனை நோக்கி, பக்தா, நீ செய்த அரிய தவத்தை கண்டு நான் மிகவும் மகிழ்ந்தேன். உனக்கு வேண்டியவைகளை கேட்பாயாக அப்படின்னு சொல்றா. தேவி, உன்னை கண்டதே எனக்கு பரமானந்தம் தாயே. இருந்தாலும் என்னுடைய ராஜ்யம் பகைவர்களினாலே கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது எனக்கு மீண்டும் கிடைக்கும்படி அருள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்கிறா. அரசே, நீ உன் ராஜ்யத்துக்கு செல்வாய். அரசனே, அங்குள்ள உன் பகைவர்களும் அமைச்சர்களும் பகைமை நீங்கி உன்னிடம் சரணம் அடைவார்கள். நீ உன் ராஜ்யத்தை மீண்டும் ஆண்டு நெடுங்காலம் வாழ்ந்து உடலின் கால முடிவிலே சூரியனை சேர்ந்து பிறகு பூ உலகிலே மனுவாக தோன்றுவாய் அப்படின்னு அம்பாள் அனுகிரகம் பண்றா. வைசியனும் அம்பாளை நோக்கி சொல்றான், தாயே, எனக்கு இனிமேல் சம்சார வாழ்க்கையிலே அடைய வேண்டியது ஒன்றுமே இல்லை. அந்த சம்சார பந்தம் பாசத்தலைகளால் கட்டி துக்கத்தை விளைவிக்கிறதே தவிர அதனை நித்தியமான சுகம்னு ஒன்றுமே இல்லை. அந்த சம்சார கடலில் மூடர்களே கரையேற முடியாமல் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அந்த பந்தத்திலிருந்து என்னை விடுவித்து மோட்சத்தை அடையத்தக்க ஞானத்தை எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அம்பாளும் நீ விரும்பியவாறே உனக்கு ஞானம் உண்டாகும் அப்படின்னு அனுகிரகம் செய்துவிட்டு தேவி மறைந்து விடுகிறாள். அதன் பிறகு வைசியனும் சுரத அரசனும் தங்களுடைய குருநாதரை வணங்கி விடைபெற்று செல்ல விரும்புகிறார்கள். அரசனுடைய அமைச்சர்களும் நகர மக்களும் சுமேத முனிவருடைய ஆசிரமத்துக்கு வந்து முனிவரையும் அரசனையும் வணங்கி, அரசே, உமது பகைவர் எல்லாம் ஆண்டு மடிந்தார்கள். நீங்கள் முன்போல ராஜ்ய பரிபாலனம் செய்து எங்களை காத்து ரட்சிக்க வேணும்னு பிரார்த்தனை பண்றாங்க. அரசன் அம்பாளுடைய கருணையை வியந்து முனிவரிடத்திலே விடைபெற்று தன்னுடைய ராஜ்யத்திற்கு சென்று இனிது வாழ்கிறான். வைசியன் ஆத்ம ஞானத்திலே தேர்ச்சி பெற்று முனிவரது ஆசிரமத்திலேயே இருந்தான். சில நாட்கள் கழிந்த பின்னர் தீர்த்த யாத்திரை சென்று மீண்டும் வந்து தேவியின் புகழை பாடி பரமானந்தம் அடைந்து ஜீவன் முக்தனாகவே ஆகிட்டார்.
இதில் யார் உயர்ந்தவர் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா வைசியர் தான். ஆனால் அவர் வந்தது எதுக்கு? தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களே தன்னை அவமதிக்கிறார்கள், அவங்க மேலேயே எனக்கு எண்ணமாக இருக்குது, அவங்களாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், மறுபடியும் அந்த சம்சார சாகரத்திலே உழணுன்னு தான் வந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா தேவியுடைய தவமும் அம்பிகையை நோக்கிய தியானமும் ஜபமும் அவருக்கு நிலையாமை பற்றி அழகாக உணர்த்தியது. தேவியுடைய தரிசனம் கிடைச்சதும் அவர் அம்பிகையை அடையக்கூடிய அந்த அற்புதமான மார்க்கத்தை கண்டுபிடிச்சி அம்பாளுடைய திருவடிகளில் போய் ஜீவன் முக்தனாக மாறினார். அது வந்து ரொம்ப ஒரு உயர்வான விஷயம். அது அவருக்கு கிடைத்தது. ஜனமேஜய மன்னனே, இதுவரை சுரத அரசன் அடைந்த பொருட்செல்வத்தையும் வைசியன் அடைந்த அருட்செல்வத்தையும் கூறினேன். இப்போது நீ கேட்டு வந்த தேவி பாகவதத்துடைய இந்த ஐந்தாவது ஸ்கந்தத்தை எந்த மானிடன் கேட்கிறானோ அவன் இந்த சம்சார வாழ்க்கையிலே உலக இன்பங்கள் அனைத்தையும் ஆசையற அனுபவித்து புகழ் பெற்று தெய்வீக ஞானத்தையும் மோட்சத்தையும் பெற்று நித்திய திருப்தியோடு ஜீவன் முக்தனாக வாழ்வார்கள் அப்படின்னு இதோடைய இந்த பகுதிகள் இப்போ நாம் சிந்திச்சோம் இல்லையா, ஐந்தாவது ஸ்கந்தத்துடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி சொல்கிறார். அதன்படி பதிவானது இன்றைய பதிவு நிறைவேறுகிறது. அடுத்து அடுத்து என்ன நடந்ததுங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு எல்லோருக்கும் அன்னையுடைய அனுகிரகம் கிடைக்க வேணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.